Praise Lord sisters.
Praise Lord brothers and sisters. இந்த புதிய ஆண்டுல நம்ம பைபிள்ல இருந்து ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க போறோம். அவர் வந்து ஸ்பெசிபிக்கா ஒரு 3 காரியங்களை சொல்லி ஜெபம் பண்ணுவாரு. அவர் ஜெபம் பண்ண அந்த 3 காரியங்களும் அப்படியே நடக்கும்.
ஆண்டவர் வந்து
அதே போல நம்மளும் ஒருவேளை நீங்க அதே காரியத்தை நம்ம கேட்கலாம், இல்லைன்னா அதே போல ஒரு 3 காரியம் தெளிவா நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமா அந்த ஜெபத்தை கேட்பாரு. அந்த என்ன வசனம், அவர் யார் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா யாபேஸ் ஃபர்ஸ்ட் இடத்துலயே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இது மட்டும் தான் யாபேஸை பத்தி நமக்கு பைபிள்லயே வந்து இருக்கு. ஆனா இதுல இருந்து நிறைய சத்தியங்கள் வந்து பைபிள்ல அடங்கியிருக்கு.
பெரிய சத்தியம்
யாபேஸை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் ஃபர்ஸ்ட் லைனே கொடுத்திருக்காங்க, தன் சகோதரியை பார்க்கிலும் கனம் பெற்றவனா என்ன. ஆக்சுவலி வந்து அவர் வந்து இப்போ ஒரு ஹை பொசிஷன் இருக்காரு. ஆனா அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா வந்து துக்கத்தோட நான் அவனை பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிறக்கும் போதே ஒரு நபர் வந்து ஒரு துக்கத்தோட ஒரு சஞ்சலத்தோட பிறந்தாங்க அப்படின்னா பேரு அர்த்தமே துக்கத்தோட அவனை பெற்றேன் அப்படின்னு சொன்னான்னா அந்த பேருக்கு கூட, ஏன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஒரு பேருக்குமே அர்த்தம் இருக்கு.
இல்ல, அந்த பெயருடைய அர்த்தமே.
இப்ப நோவாலா பார்த்தா இவன் வந்து நம்மளை தேற்றுவான், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுவும்.
தேற்றுவார்.
அப்போ நம்ம பேர் தான் வந்து நம்மளை பிரதிபலிக்குமே. இப்ப வெளியே போய் என் பேர் யாபேஸ் அப்படின்னு சொன்னா உன்னுடைய பேருக்கு அர்த்தமே எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தெரியும். நீ துக்கத்தோட என்ன என்ன நிலைமையில இந்த பையன் பிறந்தானோ அப்படிதான் இருக்கு. இப்ப நம்மளாம் நம்மளுடைய பேருக்கு ஒன்னொன்னும் ரெப்ரசன்ட், நம்மளுடைய ஃபீலிங்கை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி பேர் வச்சாங்கன்னா கஷ்டம் அப்படின்லாம் பேர் வச்சாங்க, கண்ணீர் இந்த மாதிரி பேர் வச்சாங்க,
தமிழ்ல தான் அப்படிதான் வைக்கணும்.
துக்கம் அப்படின்லாம் பேர் வச்சாங்கன்னா என் பேரு துக்கம் அப்படின்னா எல்லாருக்குமே அன்னைக்கு நாளே துக்கமா போயிரும் போல.
ஈசாக்குலாம் நகைப்பு. அந்த பேர் கேட்கும் போது, அந்த அர்த்தத்தை கேட்கும் போது ஓகே இவங்க பிறந்தப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. துக்கம் அப்படின்னு பேர் வச்சோம்னா
யாரு செஞ்ச பாவம் இந்த பையன் என்ன துக்கம் அப்படின்னு. அப்படி பிறந்ததான ஒரு நபர் தான் வந்து யாபேஸ். அப்படிங்கும் போது அவர் பிறக்கும் போதே வந்து ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலையில, நெகட்டிவான ஒரு இப்பெல்லாம் சொல்ல போனா நெகட்டிவான ஒரு வைப்லயே பிறந்ததான ஒரு எல்லாருடைய பார்வையுமே அவரை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா அவங்க தாயே நான் ஒரு துக்கத்துல அவங்க தாய்க்கு அதுல என்ன ஒரு கவலையோ என்ன இருந்துச்சோ தெரியல, அந்நேரம் அவங்க என்ன சூழ்நிலை போய்கிட்டு இருந்தாங்களோ தெரியல. அப்படிங்கும் போது அவங்க சகோதரர் மத்தியிலையும் அவருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு வகையில பைபிள் ஆனா ரொம்ப பெருசா மென்ஷன் பண்ணல. ஆனா அவங்க தாயே அப்படிங்கும் போது அவர் பிறக்கும் போதே அந்த ஒரு நெகட்டிவா பாக்குறவங்க எல்லாருமே அவர் அந்த ஒரு பார்வையிலேயே பார்த்திருக்கலாம். சகோதரர்களிலும் கனம் பெற்றவனா இருந்தாங்க அப்படின்னா ஒரு காலத்துல அவர் சகோதரர் எல்லாரையும் விட ரொம்ப தாழ்ந்ததான ஒரு நிலவரத்துலதான் அவர் வந்து இருந்திருக்கார்.
ரொம்ப கீழ.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கதான ஒரு நபர் தான் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஒரு 3 விஷயம்தான். நான் வாழ்க்கைக்கு என்ன தேவை இருக்கு, என்னுடைய நிலைமை மாறணும், ஓகே நான் துக்கத்தோட தான் பிறந்திருக்கேன், என் லைஃப் வந்து இப்ப எல்லாரையும் பார்க்கலும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்கு, நான் யாரையும் குற்றப்படுத்த விரும்பல, ஆனா என்னுடைய இஸ்ரவேலின் தேவன் வந்து எல்லாவற்றையும் மாற்ற அவரால முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவா ஒரு 3 விஷயத்த மட்டும் தான் கேட்கிறாரு. அவன் கடைசியா பார்த்தா அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அப்புறம் நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த 9வது வசனம் பார்த்தா யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவன். அவர் ஆண்டவர் வந்து வேண்டிக் கொண்டதை கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் பார்த்த யாபேஸ் பார்த்தா அங்க இருக்க எல்லாத்தையும் பார்க்கிலும் ரொம்ப கனம் பெற்றவனா வந்து அவருடைய பேருடைய அர்த்தத்தையே கூட ஆண்டவர் வந்து அப்படியே மாற்றி கொடுத்தாரு.
இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் அவர் என்னென்ன காரியத்துக்காக ஜெபம் பண்ணாரு அப்படின்னு அந்த 3 விஷயங்கள் பார்க்கலாம்.
அந்த 3 விஷயம் வந்து என்ன,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, முதலாவது ஆசீர்வதிக்க சொல்றாரு. ஆண்டவரே உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாரு.
ஏன்னா அவர் ரொம்ப வறட்சியில தான் இருக்கார், ரொம்ப ஒரு தாழ்மையில தான் இருக்கார்.
அடுத்து என் எல்லையை பெரிதாக்கி, நான் இப்ப இருக்கிறத விட என் எல்லை வந்து பெருசாகணும். ஒருவேளை அவருடைய தொழில் காரியம் பெருசாகணும், அவர் குடும்ப காரியங்கள் பெருசாகணும், அவர் என்ன செஞ்சாலும் அந்த எல்லை வந்து பெரிதாகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இதை பாயிண்ட் வைக்கிறாரு. அடுத்து வந்து உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரே எனக்கு உங்க பாதுகாப்பு வேணும், ஏன்னா நான் நிறைய என்னை துக்கப்படுத்திருச்சு, நிறைய காரியங்கள் இருக்கும்னா நான் துக்கம் அவர் பேரே துக்கம்தான், அதனால எனக்கு நிறைய காரியம் துக்கப்படுத்திருச்சு.
பிறக்கும் போதுல இருந்தே நான் துக்கத்து
இனிமே எனக்கு வந்து எந்த துக்கம் எந்த தீங்கும் என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி பாதுகாத்தருளுங்க, விலக்கி காத்தருளும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடெக்ஷன் கேட்கிறாரு ஆண்டவர் கிட்ட. இன்னைக்கு நம்மளும் இந்த புதிய ஆண்டுல நம்ம வந்திருக்கோம். இந்த 3 ஆசீர்வாதத்தை தவிர வேற என்ன ஒரு மனுஷங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
வேணும். அவர் வந்து ஆசீர்வாதத்தை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அந்த ஆசீர்வாதத்தை பாதுகாப்புக்காகவும் ஜெபிக்கிறாரு. இப்ப நிறைய நேரம் நம்ம ஆசீர்வாதத்தை கேட்போம், ஆனா அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைக்கிறக்கூடிய அந்த பாதுகாப்பை நம்ம ஆண்டவர்கிட்ட prayer பண்றோமானா நிறைய நேரம் கிடையாது. ஆனா அவர் தெளிவா அவர் வச்சிருக்க அந்த 3 விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வாதம் மட்டும் இல்ல பெருக்கம், ஆசீர்வாதத்துல எனக்கு வந்து ஒரு பெருக்கம் வேணும்.
பெருக்கம்.
அவ்வளவு பெருகும் போது நான் வந்து ரொம்ப ஒரு துக்கத்துல ரொம்ப ஒரு தீங்குல கஷ்டப்பட்டு என்னை ரொம்ப எல்லாரும் இது பண்ணாங்க, ஆனா எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இவ்வளவு பெருக்கம் வரும்போது எனக்கு ஒரு உங்களுடைய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு.
ஏன்னா ஒரு சில நேரம் ஆசீர்வாதம் கிடைச்சிரும், ஆனா அதை என்ஜாய் பண்ண நம்மளால முடியாது. நம்முடைய மூடை வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்க எல்லாரும் ஏதாவது ஒண்ணு துக்கப்படுத்தி. ஆனா அதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஆண்டவரோட ப்ரொடெக்ஷன் வந்து நமக்கு கண்டிப்பா வேணும். அதனால இன்னைக்கு ஒருவேளை நீங்களே இந்த 3 பாயிண்ட்டை கூட வச்சு நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆசீர்வாதம், பெருக்கம், பாதுகாப்பு.
பெருக்கம், பாதுகாப்பு.
இல்ல அப்படின்னா இதே மாதிரி ஒரு 3 பாயிண்ட் எடுத்து வச்சு ஆண்டவரே இந்த வருடத்துல எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள் வேணும், யாபேஸ் மாதிரி நானும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
என் வாழ்க்கையில இது தேவைப்படுறது,
அன்றைக்கு யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு அந்த கடைசியில இருக்கு, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
தேவன் அருளினார்.
இன்றைக்கு அப்படிதான் அந்த புதிய ஆண்டுல வந்திருக்கோம். தெளிவா அந்த ஜெபம் வந்து அவர் தெளிவா பண்றாரு. நீ நம்ம நிறைய நேரம் போயிட்டு ஆண்டவரே எப்படியாவது நீ ஆசீர்வதிங்க, ஏதாவது பண்ணி நீ ஆசீர்வதிங்க அப்படி இப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாம தெளிவான ஒரு 3 பாயிண்ட் எடுத்து வச்சு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த 2024 நிச்சயமா யாபேசை ஆசீர்வதித்த கர்த்தர், அவருடைய துக்கத்தை மாற்றின கர்த்தர். ஏன்னா அவருடைய நிந்தைகள் அவமானங்கள் எல்லாவற்றையும் மாற்றி தேவன் அருளினது போல இந்த ஆண்டுல நம்மளையும் தேவன் வந்து நிச்சயமா ஆசீர்வதித்து நம்முடைய எல்லையை பெரிதாக்கி, அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு பாதுகாப்பையும் கொடுத்து ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.
அன்னைக்கு வந்து யாபேசனுடைய கோல் வந்து அவருடைய தேவை வந்து இது. நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய கூட இருக்கலாம், இதை விட வேற ஏதாச்சும் நாளும் கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு என்ன லைஃப்ல வந்து தேவையோ, உங்க இதுல நீங்க என்ன அஃபெக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த ஒரு பாயிண்ட்ல நீங்க எடுத்து prayer பண்ணீங்கன்னா, இதே மாதிரி கரெக்டா அந்த பாயிண்ட்ல prayer பண்ணீங்கன்னா நிச்சயமா தேவன் வந்து அதை கண்டிப்பா அருள் செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வருடத்தை துவக்கத்துல இருந்தே நம்ம வந்து இந்த ஒரு காரியத்தை நம்ம கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா தேவன் வந்து நமக்கு வந்து பதில் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தரலாம்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.